அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்ம அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான ஒரு பதிவு. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் இருக்குது, ரொம்ப நாளாக நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய விருப்பம் எதுவுமே நிறைவேறலை அப்படிங்கிறவங்க இந்த பதிவை தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்கள், நடுவில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அது நியாயமானதாக இருக்கும் பட்சத்தில், இயற்கை விதிகளுக்கு மீறாத இருக்கும் பட்சத்தில் அந்த விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திர வாக்கியத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதில் நம்ம பூஜை செய்யணும், இத்தனை நாள் விரதம் இருக்கணும், தீபம் ஏற்றணும், நெய்வேத்தியம் வைக்கணும், தலை குளிக்கணும், தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விதிமுறைகள் இருக்கும். ஆனால் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிதான வழிமுறைகள், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பலன்களை நமக்கு தரக்கூடியது. யார் வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். இந்த நேரத்தில் தான் பண்ணணும், இந்த திசையில் உட்காந்து பண்ணணும், இந்த நிற ட்ரெஸ் போட்டிருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேற யார் வீட்டுக்காவது நீங்கள் விருந்தாளியாக போயிருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் நீங்கள் இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன சொல்றீங்களோ, உங்களுடைய விருப்பம் என்னவோ, நீங்கள் என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதை உங்கள் கைகளில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு. நம்முடைய சேனல்ல நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது ஒவ்வொரு தேவைக்குமே ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. திருமணத்திற்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, வேலை வாய்ப்புக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, அதை மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, தாய்மை அடைவதற்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, காதல் வெற்றி பெறுவதற்கு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வரி இருக்குது அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த மந்திர வரி தான். இந்த ஸ்விட்ச் வேர்டை ஏற்கனவே நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி இருக்கக்கூடும். நம்ம பார்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உல்ஃப் மேஜிக் பிகின் now. இதை ஏற்கனவே நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி அசாத்தியமான பலன்களை பெற்றிருப்பார்கள். யாரெல்லாம் அதை மாதிரி எனக்கு நல்லது நடந்திருக்குது அப்படின்னு இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்கு அது ஒரு உத்வேகத்தை அளிக்கும். ஓநாயின் மந்திரம் இப்போது தொடங்குகிறது. இதுதாங்க இதோட தமிழில் அர்த்தம். ஆனால் நிறைய பேர் இந்த ஸ்விட்ச் வேர்டை தமிழில் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் தமிழில் வந்து சில குறிப்பிட்ட ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த ஸ்விட்ச் வேர்டை நம்ம ஆங்கிலத்தில் மட்டுமே நம்ம பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு நற்பவி, வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும், இதை மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் தமிழில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸு. பட் ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now, அதுக்கப்புறம் இன்னும் சில ஸ்விட்ச் வேர்ட்லாம் நம்ம ஆங்கிலத்தில் சொன்னால் தான் அதோட பலன் நமக்கு இருக்கும். அதனால் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி தமிழில் எழுதி காமிக்க சொல்லி நீங்கள் அப்படி நீங்கள் உச்சரிக்கலாம். இதை வந்து என்னைக்கு ஆரம்பிக்கணும், ஏதாவது நல்ல நாள் பார்க்கணுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. இதற்கு எந்தவித விதிகளோ கட்டுப்பாடுகளோ கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து உச்சரிக்கலாம். காலை, மாலை, இரவு, இல்லை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ உங்களுடைய விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னுங்கிற நினச்சிட்டு நீங்கள் wolf magic begin now, wolf magic begin now அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லலாம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஐரோப்பிய நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. எகிப்து போன்ற நாடுகளில் இந்த ஓநாயை கடவுளாக கூட நிறைய பேர் வழிபாடு செய்கிறாங்க. ஏன்னா ஓநாய்க்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குதான். அதோடைய உள்ளுணர்வு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்ததான். ஏதாவது கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அதை வந்து அதை யூகிச்சிடுமா. அந்த உல்ஃபை பேஸ் பண்ணி நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இந்த காலத்தில் நிறைய பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதில் முதன்மையான ஸ்விட்ச் வேர்டு வந்து உல்ஃப் மேஜிக் பிகின் now. இதை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்குள்ளார ஒரு சக்தி ஊடுருவதை உங்களால் உணர முடியும். நீங்கள் என்ன நினச்சி இந்த வார்த்தைகளை உச்சரிக்கிறீங்களோ அது உங்களுக்கு நிறைவேற்றப்படும். நல்ல வேலை வேணும், அல்லது நல்ல நான் பணம் என்னிடம் வரணும், உறவுகள் மேம்படணும், நான் காதலித்த நபரை நான் திருமணம் செஞ்சுக்கணும், எனக்கு குழந்தை பேறு வேணும், எனக்கு வெளிநாட்டு வேலை வேணும், என் பையன் வந்து நல்லா படித்து நல்ல மார்க்கு எடுக்கணும், இல்லை டிரான்ஸ்ஃபர் எனக்கு கிடைக்கணும், நான் இந்த இடத்துக்கு என்னுடைய ஜாப் டிரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை எனக்கு வந்து பிடிச்ச தனியார் நிறுவனத்தில் எனக்கு வேலை வேணும், அரசாங்க வேலை எனக்கு இந்த ஊரில் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் அமைதி வேணும், நிம்மதி வேணும், எனக்கு ஆரோக்கியம் வேணும், அதை மாதிரி என்னுடைய குழந்தை படிப்பில் நாட்டம் இல்லாமல் இருக்குது, அந்த குழந்தை வந்து படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக படிக்கணும், சொல் பேச்சு பெற்றோரோட சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு அவங்கவுங்க இந்த வார்த்தையை எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் உச்சரிக்கலாங்க. இதை வந்து எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக நேரம் கிடைக்கும்போது உச்சரிப்பது, அல்லது எவ்வளோ எண்ணிக்கையில் உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட எண்ணிக்கைகள்லாம் கிடையாது. இல்லை நீங்கள் ஒரு எண்ணிக்கை சொன்னால் எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னா 11, 21, 108, 27 இதை மாதிரியான எண்ணிக்கைகளை நீங்களே செட் பண்ணிக்கலாம். அல்லது நான் இதை எழுதுகிறேன், ஒரு நோட் போட்டு எழுதுகிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு நோட் வாங்கி டெய்லியுமே ஒரு 11 முறை இதை எழுதுவதை வாடிக்கையாக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விருப்பம் நிறைவேறுவதற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட விருப்பங்களை நீங்கள் எண்ணும் பொழுது அது வந்து கவன சிதறல் மாதிரி ஆயிடும். அது ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பல இடங்களில் உங்களுடைய கவனம் பிரிந்துவிடும். அதனால் உங்களால் நீங்கள் நினைச்சதை விரைவாக அடைய முடியாது. அதனால் ஒரு கொஞ்ச நாள் ஒரு விருப்பத்தை எழுதுனீங்கன்னா அது நிறைவேறினதுக்கு அப்புறம் மற்றொரு விருப்பத்தை நீங்கள் நினச்சி இந்த வார்த்தையை மட்டும் எழுதுனீங்கனாலே போதும். இன்னொரு சக்தி வாய்ந்த வழி, உங்களுடைய உடலோட இடது பக்கம் லெஃப்ட் சைடில் உங்களுடைய உள்ளங்கையிலையோ அல்லது உங்களுடைய வாட்ச் கட்டக்கூடிய அந்த இடத்துலையோ, ரிஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னு எழுதலாம். ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை பார்க்கும் பொழுது உங்களுடைய விருப்பத்தை வந்து அது ஆக்டிவேட் பண்ணும், அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கும். உங்களுடைய உள்மனது ஆழ்மனது அப்படிங்கிறது அதை நோக்கி வேலை செய்யும். ஒரு சுறுசுறுப்பு வரும். உங்களுக்கு தெரியாமலே நீங்களே உங்களுடைய விருப்பத்தை நோக்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இன்னொரு சக்தி வாய்ந்த வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடிய பாட்டில் அல்லது ஃப்ளாஸ்க், வேலைக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்களாம் இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி பேப்பரை ஒட்டி அதற்கு மேலே நீங்கள் செல்லோ டேப்பை வந்து நீங்கள் நல்லா தண்ணீர் புகாத மாதிரி நல்லா சீல் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த பாட்டிலில் தண்ணீரை ஃபில் பண்ணும்போது அந்த தண்ணீருக்குள்ளார அந்த வார்த்தைகளோட சக்தி வந்து ஊடுருவும். அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுடைய மனமும் உடலும் உங்களுடைய விருப்பத்தை நோக்கி வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் மாதிரி தான். ஸோ இந்த எளிய முறைகளில் நீங்கள் இந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கிலிருந்தே பயன்படுத்தலாம். நீங்கன்னு மட்டும் கிடையாதுங்க, யாரெல்லாம் ஒரு குறிக்கோளை நோக்கி வாழ்க்கையில் ஓடிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். என்ன பிரச்சனையையும் இந்த வார்த்தைகளால் உங்களால் மிக எளிதாக தீர்க்க முடியும். அதிலிருந்து வெளியில் வர முடியும். ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் வாழ முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.